வணக்கம் அன்புக்குரிய நேயர்களே, மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. என்ன ரொம்ப நீண்ட இடைவெளி, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பக்கத்துலேயே நம்ம வீடியோக்கள் போட முடியல. ஆன்மீக வேலைகள் இருந்தனால சில ஐயா சில தேடல்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம இருந்துட்டு இருந்தேன். அதனால் வந்து நான் கவனம் செலுத்த முடியல வீடியோவில். நிறைய பேர் சார் என்ன சார் வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க, ஏன் சார் என்ன சார் ஆச்சு அப்படின்னு நிறைய அன்பு உள்ளங்கள், Aathma Prakash யூடியூப் சேனலுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் வந்து இமெயில் மூலியமாகவும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் தொலைபேசி மூலியமாகவும் அடியேனை தொடர்பு கொண்டு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. என்ன பண்ணுறது, சில ஆன்மீக சம்மந்தப்பட்ட வேலைகளில் நம்ம ஈடுபடும் போது சில சில நீண்ட இடைவெளிகள் கொடுத்தா தான் அந்த வேலைகளுக்கு நம்ம கவனம் செலுத்த முடியும். மீண்டும் இந்த புது வருஷத்தில் உங்களை வந்து சந்திக்கிறதுல முக்கியமாக எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் இனிமையாக இருக்கட்டும். இந்த தொகுப்பை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மறைந்த நல்ல உள்ளம் பண் உள்ளம் கொண்ட விஜயகாந்த் சாருடைய மறைவு எல்லாரையுமே ஒரு துக்கத்தை ஏற்படுத்துச்சு. அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் நம்ம எல்லாரும் சார்பாக ஒரு கூட்டு பிரார்த்தனையாக நம்ம வைப்போம். இன்றைக்கி நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸனில் நீங்கள் எல்லாரும் பதிவு செய்ய வேண்டிய இறைநாமம் வெற்றி விநாயகர் திருவடி சரணம் என்கின்ற மந்திரத்தை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு அன்பர்களும் பதிவு செய்யுமாறு அன்போடு நான் கேட்டுக்கிறேன். சில மாதங்களுக்கு முன்னாடி நான் பேரூர் பட்டீஸ்வரன் கோவில் வழியாக பிரயாணிக்க வேண்டிய ஒரு சூழல் அடியனுக்கு ஏற்பட்டது. அப்போது நான் பட்டீஸ்வரன் கோவிலை தாண்டி ஒரு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயமாக ஒரு அப்ளிகேஷனுக்காக நான் அந்த பக்கம் போயிருந்தேன். கிட்டத்தட்ட அது தீபாவளியை நெருங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி அடியேன் போய்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக கோவை புதூர்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அதாவது நான் நான் இருக்கிறது வந்து மருதமலை பக்கத்தில் இருக்கேன். அங்கே இருந்து நம்ம பேரூர் சம்மந்தப்பட்ட ரோடு வழியாகத்தான் அடியேன் பயணிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அதை தாண்டி நம்ம போகிறோம். கோவை புதூர் கோவை புதூருக்கு முன்னாடி ஒரு மயானம் ஒன்று இருக்குது அன்புக்குரியவர்களே. அந்த மயானத்தை நான் கிராஸ் பண்ணும்போது எனக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு வருத்தம், அழுக வருது. ஒரு அப்படி ஒரு அழுகை எனக்கு அந்த நேரத்தில் வந்துடுது. நான் ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் குருநாதர் அவர்களுடைய மூல மந்திரமான ஓம் வம ஓம் வம சத்குரு கதிரேசனையா குருவடி சரணம் திருவடி சரணம் என்கின்ற அந்த மந்திரத்தை அடியன் சொல்லிக்கிட்டு தான் என்றைக்குமே வண்டி ஓட்டக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது.
அப்படி நான் போகும்போது இனம் புரியாத ஒரு அழுகை, எனக்கு எனக்கு அப்படி ஒரு அழுகை, கண்ணீர் வருது, துக்கம் வருது, என்னமோ ஒரு இழந்த மாதிரியான ஒரு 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 எண்ணம் என்னுடைய ஆழ் மனதிலையும் என்னுடைய மனதிலையும் வருது. சட்டுன்னு வண்டியை நிப்பாட்டிட்டு வண்டிக்குள்ளே அந்த தண்ணி எடுத்து குடிச்சிட்டு ஒரு நிமிஷம் ஆசுவாசப்படுது. நம்ம ஏன் அழுகிறோம் ஃபஸ்ட்டு, நம்மளுக்கு என்ன ஆச்சு அப்படின்ட்டு நின்று சுற்றி முற்றியும் பார்க்குறேன். எனக்கு தூரத்தில் ஒரு மயானம் தெரியுது. என்னடா இது அப்படின்ட்டு ஒரு மாதிரி கலக்கம், ஒரு மனம் ரொம்ப கலங்கின ஒரு சூழலில் நிற்கிறேன். அப்புறம் நம்ம அந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் எனக்கு ஏற்படுது. சரி, நம்ம போகிறது ஒரு இன்னொரு விஷயத்துக்காக, சரி அந்த விஷயம் தடைப்பட்டுறக்கூடாதுன்ட்டு நான் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட கேட்குறேன். இந்த மாதிரி நான் வர்றதுக்கு கொஞ்சம் பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும், வாங்க சார், ஒன்றும் பொறுமையாக வாங்க அப்படின்றாங்க. சரி, ஓ ஓகே அப்படின்ட்டு நான் வண்டியை திருப்பிட்டு அந்த மயானத்துக்கிட்ட போகிறேன். மயானத்துக்கிட்ட போனோடனே ஒரு ஒரு காகம் வந்து ஒரு சமாதி மேலே உட்காந்துக்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு வடை வச்சுருக்காங்க, அந்த வடையை சாப்பிட்டுட்டு இருக்கு. அதுதான் என்னுடைய கண்ணில் தெரியுது. மயானத்துக்கு உள்ளே போகாமல் வெளியவே ஓரமாக அங்கே ஒரு வேப்ப மரம் இருந்தது. வேப்ப மரம் பக்கத்தில் இந்த ஹைவேஸ் வந்து ஒரு ரெண்டு பக்கம் பாதை மாதிரி திட்டு மாதிரி கட்டியிருக்காங்க. அதில் உட்காந்துட்டு வண்டியை ஓரமாக நிப்பாட்டிட்டு ஒரு கண்களை மூடி ஒரு ஐந்து நிமிடம் பிரார்த்தனை வச்சேன். அப்படி பிரார்த்தனை வைக்கும் போகும்போது எனக்கு தெரிந்த ஒரு ஒரு காட்சி என்னை ரொம்ப இன்னைக்கு வரைக்கும் தூங்க விடாமல் சில நாட்களில் பண்ணுது. என்னென்னா, ஒரு சின்ன குழந்தைய பாலியல் வன்கொடுமை செய்து சாகடிச்சிட்டாங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி கோவை மாவட்டத்தில் அந்த பகுதியை சார்ந்த ஏதோ ஒரு சம்பவம் போல இருக்குது. அந்த குழந்தை, அது ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை அந்த வலி வேதனையோடு இறந்துருக்கு. அந்த வலி வேதனையோடு அந்த துக்கத்தோடு அந்த மயானத்தில் அந்த குழந்தை உலாவி கொண்டு இருக்குது. அந்த வழியாக யார் யார் இப்போது ஒரு சின்ன குழந்தைங்க, பொதுவாக குழந்தைங்களுக்கு ஏதோ ஒன்று அடிச்சிட்டாங்கன்னா, நம்ம ஏதாவது ஒன்று நம்ம ஒன்று அந்த குழந்தைய திட்டிட்டோம்னா, அந்த குழந்தை, சில குழந்தைகள் வந்து என்னென்னா அது வந்து என்னை ஏன் அடித்தேன், என்னை ஏன் அடித்தேன், எனக்கு ஏன் எனக்கு இப்படி ஏற்பட்டது, எனக்கு ஏன் வாங்கி தரல, ஏன் ஏன் ஏன்னு சொல்லக்கூடிய கேள்விகள் குழந்தை பருவத்தில் தான் அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு வார்த்தைகளாக இருக்கும். நம்ம வீட்டில் எல்லாருமே நம்ம கேட்டிருக்கோம், நம்ம குழந்தைங்களாம் வந்து ஏன் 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 ஏன்னு சொல்லக்கூடிய கேள்விகள் கேட்கும். ஏன்னா குழந்தைங்களுக்கு உண்டான ஒரு குணமே அது. இது ஏன் நடந்தது, இது ஏன் என்னது, இதுக்கு என்னது, இதுக்கு என்ன கேள்வியாக கேட்பாங்க. ஏன்னா அவங்க குழந்தை பருவமாக இருக்கான்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுவாங்க இல்லையா. அந்த குழந்தையோட ஆன்மா அன்புக்குரிய நேயர்களே, அப்படி ஒரு வலி வேதனையோடு அது என்கிட்ட தொடர்பு, எல்லார்கிட்டையும் அந்த ரோட்டில் போகிறவங்கக்கிட்ட எல்லார்கிட்டையும் தொடர்பு கொண்டிருக்கு. அந்த வார்த்தைகள் அவங்களுக்கு மற்றவங்களுக்கு பிரதிபலிக்கல, அந்த எண்ணங்களும் அவங்களுக்குள்ள ஊடுருவலை. அடியனுக்கு அந்த அனுகிரகம் இருக்கிறதுனால அந்த பக்கம் போகும்போது இந்த ஆன்மாவுடைய அந்த வேதனையை அடியனுக்கு தெரியப்படுத்துச்சு. அப்போ ஒரே ஒரு விஷயம்தான் சொன்னேன். அதாவது அந்த ஆன்மா கிட்ட தொடர்பு கொண்டு நான் பேச போகும்போது அதை சமாதானப்படுத்துறதுக்கு எனக்கு எந்த வார்த்தைகளும் தெரியல.
நான் சொன்னேன், உன் உன் உன்னை வந்து இந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகள் ஏற்படுத்துறவங்க நீ ஒன்றரை வருட காலங்களுக்குள் கண்டிப்பாக அதுக்கான தண்டனைகளை அனுபவிப்பாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்தேன். அது ஒரு விஷயம் கேட்டுச்சு, நியாயமே இந்த உலகத்தில், நியாயமான விஷயங்கள் இந்த உலகத்தில் சீக்கிரம் நடக்காதா அப்படின்னு என்கிட்ட கேட்டுச்சு. அந்த கேட்ட கேள்வி அப்படியே ஒரு வலி வேதனையாக இருக்குது. அந்த ஆவி என்கிட்ட கேட்டது, இந்த உலகத்தில் நியாயம் என்றைக்கு தான் வந்து நடக்கும் சீக்கிரம், தப்பு பண்ணவங்களுக்கு என்றைக்கு தான் தண்டனைகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்ல போகும்போது அதற்கு உடனே, ஏன்னா கால சஞ்சாரங்கள் சில கர்ம விஷயங்களை அந்தந்த நேர காலகட்டங்களுக்கு தான் வந்து நடக்கும். நம்ம என்ன தான் முயற்சி பண்ணாலும் அது நடக்காது. ஏன்னா சிருஷ்டி வந்து உருவாக்கும் போகும்போதே அதுக்கு கர்மா என்கின்ற ஒரு விஷயத்தை கொடுத்து இறைவன் வந்து ஒன்பது நவக்கிரகங்களை நிப்பாட்டிட்டு போயிட்டான். அதனால நேர காலங்கள் வரும். நான் அந்த இடத்துல கோச்சார கிரகங்களை பார்க்கும் போது நான் சொன்ன அந்த ஆன்மா கிட்ட கரெக்டாக ஒன்றரை வருடங்களுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு வேதனைகளை அவங்க ஏற்படுவாங்க. அவங்களுக்கும் இதே நிலைமைகள் அவங்களோட பிள்ளைகளுக்கும் வரும், அவங்களுக்கும் வரும்னு சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா இப்போ தானே வந்து நம்மளுக்கு சனி பெயர்ச்சி ஆயிருக்கு. சனி வந்து இந்த வாட்டி மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கம், மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். சனிக்கு கும்பத்தில் இருந்து மேஷத்தையும் சூரியனோட வீட்டையும் விருச்சகத்தையும் பார்க்குறார். மிகப்பெரிய அளவில் ஒரு பிரளயம், நிலநடுக்கம். அதே மாதிரி அகமதாபாத் என்கின்ற ஒரு பகுதி இந்தியாவில் அது பாதிக்கப்படும். அதே மாதிரி நிறைய பகுதிகளை நிலநடுக்கம், ஒரு பிரளயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்டிங்லேயும் மிடில்லையும் எண்டுலேயும் கோர தாண்டவம் ஆடப்போகுது. அது எல்லாத்தையும் சித்தர்கள் தான் காப்பாற்றணும். இந்த ஆன்மாவோட, அதாவது போகிற போக்கில் இந்த மாதிரி ஆன்மாக்களோட பேசும்போது சில வலி வேதனைகள் அடியனுக்கும் ஏற்படுது. அந்த ஆன்மா சாந்தி அடையணும் எல்லாரும் வந்து வேண்டிக்கோங்க. அதுதான் இந்த தொகுப்பு மூலியமாக இன்றைக்கி நான் சொல்கிறது. இந்த பாலியல் வன்கொடுமை வந்து மிகப்பெரிய வந்து ஒரு சட்டத்தை வந்து இந்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இன்னும் அதாவது இஸ்லாமிய நாடுகளில் கொடுக்கக்கூடிய தண்டனைகள் நம்மளை இந்திய நாட்டிலையும் கொடுக்கணும்னு நான் இந்த நேரத்தில் ஒரு பிரார்த்தனையாக வேண்டிக்கிறேன். மீண்டும் ஒரு சம்பவத்தில் உங்களை வந்து சந்திக்கிற சந்திக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த சம்பவம் கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. எல்லாருக்கும் இறைவன் நல்வழி காட்டட்டும். இந்த புது வருடம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கட்டும். ஒரே ஒரு விஷயம், அதிகமான முதலீடுகள் யாரும் செஞ்சிடாதீங்க இந்த வருஷத்தில். கொஞ்சம் இந்த வருஷத்தில் முதலீடுகள் அதிகமான முதலீடுகள் செய்யும் போகும்போது சில தப்புகளும் தவறுகளும் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் எல்லாரும் மனசில் வச்சுக்கோங்க. வீட்டில் வந்து வண்டி வாகனங்களை புதுசாக வாங்குற மாதிரி இருந்தால் தயவு செய்து ஜூன் மாதங்கள் வரைக்கும் வேண்டாம் என்கின்ற ஒரு விஷயத்தை அடியேன் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இது பொதுவாக தான் சொல்கிறேன். இது எல்லாருக்கும் ஒரு வகையில் ஒரு முப்பது சதவீதம் பொருந்தும். ஏன்னா நம்ம வந்து ஒரு இந்தியாவுக்கே சொல்ல போகும்போது நம்ம அதை கவன கவனத்தில் வச்சுக்கணும். விநாயகர் வழிபாடு தயவு செய்து செய்யுங்க. ஏன்னா ராகு கேது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி கன்னியில் இருக்கார், மீனத்தில் இருக்காங்க. கன்னியில் கேதுவும் மீனத்தில் வந்து ராகுவும் இருக்காங்க. அதனால் நிறைய தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விநாயகர் வழிபாடு, குறிப்பாக சித்தி விநாயகர் என்கின்ற ஒரு பெயர் இருக்கக்கூடிய விநாயகரை தினந்தோறும் வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லாருக்கும் நல்வழி கிடைக்கட்டும். நான் வணங்கக்கூடிய எம்பெருமான் சத்குரு கதிரேசன் ஐயா அவர்களுடைய அனுகிரகத்தால் எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். ஓம் அகத்தீஸ்வராய வித்மகே பொதிகை சஞ்சாராய தீமகி தன்னோ ஞானகுரு பிரச்சோதயாத் என்கின்ற மந்திரத்தை உங்கள் எல்லார்கிட்டையும் சொல்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்கள், அற்புதம் நடக்கும். ஓம் குருவே சரணம், குருவே துணை. வணக்கம் அன்புக்குரிய.